வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மழை காலம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து என்னமோ ஆடி ஆவணி புரட்டாசியில் தான். ஆனால் இந்த சம்மர் அப்படிங்கிறது நமக்கு மழை காலத்தை விட மோசமாகவே இருந்தது. சம்மருக்கு உண்டான கிளட்டரை மாற்றிக்கிட்டு வெய்ய காலத்திலே வந்து மழை காலம் மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொடுத்ததுனால நிறைய பயிர்களில் நியூட்ரியன்ட் அப்டேக்கிங் மெக்கானிசம் அப்படிங்கக்கூடிய தாவரங்கள் வேர்களின் வழியாக சத்துக்களை உள்ளிழுக்கும் திறன் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டு சத்துக்கள் சரிவர ஒரு தாவரத்தோட நுனிபாகங்கள் வரைக்கும் போய் சேராமல் நிறைய இடங்களில் சத்து பற்றாக்குறையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தாவரத்தோட மகசூலை வந்து கொலாப்ஸ் பண்ணி அதன் மூலமாக வந்து தாவரங்களில் விரும்பத்தகாத நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துச்சு. இது ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தக்காளி ஏற்படக்கூடிய C N பற்றாக்குறை, கால்சியம் நைட்ரேட் பற்றாக்குறை அல்லது கால்சியம் பற்றாக்குறை ஏற்படக்கூடிய இந்த கருப்படிக்கிறது, மேலே ஃபோட்டோ காட்டிருக்கேன் இல்லையா, விவசாயிகள் எல்லாத்துக்கும் தெரியும் இது வந்து முழுக்க முழுக்க C N பற்றாக்குறையால் தான் ஏற்படுது அப்படிங்கிறது. இது வந்து மழை காலங்களில் எந்த மாதிரி மெக்கானிசம் ஒர்க் ஆகும், மழை காலங்களில் உண்மையிலுமே C N போடுறது அப்படிங்கிற பயிருக்கு நல்லதா, ஆனால் C N கொடுக்காம வந்து குவாலிட்டி அவுட்புட் எதிர்பார்க்க முடியாது இல்லையா? இந்த ரெண்டுத்துக்கான விடைகளை தான் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பேசியிருக்கோம். ஸோ C N அப்படிங்கிறத மழை காலத்தில் எந்த அளவுக்கு கொடுக்கணும், தக்காளி பயிருக்கு சிஎனை எந்த வடிவத்தில் கொடுக்கலாம், என்ன மாதிரி ஃபார்மேட்டை கொடுக்கறது மூலமாக தக்காளி இந்த கருப்படிக்காமல் பாதுகாத்துக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார், YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து பேசிட்டு இருக்கேன். தக்காளி அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட பிரதான தோட்டக்கலை பயிர்களில் நம்பர் ஒன் கிராப் அப்படின்னு சொல்லலாம். அதிக ஏக்கரத்தில் கூட பயிரிடப்படுகிறது. இப்போதைக்கு தக்காளி அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட முக்கியமான ஒரு ஆறு ஹாட்ஸ்பாட்னு சொல்லக்கூடிய தருமபுரி கிருஷ்ணகிரியில் ஆரம்பித்து கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், தாராபுரம், பல்லடம், உடுங்க, பொள்ளாச்சி, திருச்சி, டவுன் சவுத்தில் சில மாவட்டங்களில் அங்கங்கங்கே பெரிய அளவில் வந்து தக்காளி அப்படிங்கிறது பயிரிடப்பட்டு வருகிறது. இந்த டைமில் தக்காளியில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா வந்து கிளைமேட் ரொம்ப சரியில்லாதனால வந்து இப்போ ஒரு தாவரம் இருக்குது அப்படின்னா இந்த தாவரத்தில் நான் வேறு வழியாக உரங்கள் போடுவேன். அந்த உரங்களை தாவரம் எடுத்துக்கிட்டு மேலே எல்லா பகுதியும் கொண்டு போய் சேர்க்கும். இதுதான் வந்து வழக்கமாக இருக்கிறது. இந்த நியூட்ரியன்ட் அப்டேக்கிங் மெக்கானிசம் பற்றி நிறைய உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? ஒரு தாவரத்தோட சத்துக்கள் வேறு கொடுக்குறது, தாவரம் உள்ளிழுத்துக்கிட்டு அந்த தாவரத்தோட எல்லா பகுதிக்கும் செயல்படுத்தி பூ பிஞ்சாவோ பிஞ்சு காயாவோ காய் கனியாவோ மாறணும் அப்படின்னா வெயில் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. ஏன்னா ஒரு தாவரத்தை உணவு சேர்க்கை அப்படிங்கிறது சூரிய ஒளியையும் காற்றையும் நீரையும் வச்சு வெயிலோட முன்னிலையில தான் வந்து நடக்கும். எப்படி அக்னி சாட்சியாக கல்யாணம் பண்ணுறாங்களோ அது மாதிரி சூரிய ஒளியோட முன்னிலையில தான் வந்து ஒரு தாவரத்தனத்தையான உணவு சமா சமைக்கும் தயாரிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபோட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிற பேரில் சயின்ஸில் நிறையவே படிச்சிருக்கோம். மெஜாரிட்டி நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுற எல்லா விவசாயிகளுமே வந்து தெளிவானவங்க, சயின்ஸ் படித்தவங்க, அட்லீஸ்ட் ஒரு அறிவு பேசிக் ஏதாவது இருக்கும் சயின்ஸ் பற்றினது. ஸோ இந்த கான்செப்ட் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கால்சியம் அப்படிங்கிற ஒரு தாவரத்துக்கு ரெண்டாம் லட்சத்தில் முதன்மையான சத்து கால்சியம் தான். ரெண்டாம் லட்சத்தில் முதன்மையான சத்து கால்சியம் தான். திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா ரெண்டாம் லட்சத்துன்னு சொல்லக்கூடிய கால்சியம் சல்ஃபரில் கால்சியம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்தா காயோட திக்னஸ் இருக்கும், ச பிரைட்னஸ் இருக்கும், வெயிட் வரும் அப்படிங்கலாம் இருக்கும். அந்த shining, outer coating, structure, shape இதெல்லாம் முடிவு பண்ணுறது வந்து நம்ம கால்சியம் தான் இல்லையா? அந்த கால்சியம் வந்து பொதுவாக வந்து கால்சியம் நைட்ரேட் அப்படிங்கிற பேரில் இருக்கும், இல்லை கால்சியம் ஆக்சைடு அப்படிங்கிற பேரில் இருக்கும். கால்சியம் நைட்ரேட் அப்படிங்கிற பெயர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேர் வழியாக கொடுக்கும்பொழுது ஈஸியாக வேர்லேருந்து மேலே எடுத்துகிட்டு போகும். அதுக்கு வந்து ஹீட் இருந்தால் மட்டும்தான் அதிகப்படியான நியூட்ரியன் அப்டேக்கிங் ப்ராசஸ் நடக்கும். தண்ணி வேர்த்து வெளியே போகும், அடியிலேருந்து சத்துக்கள் உள்ளே போய்கிட்டே இருக்கும். இந்த ப்ராசஸ் நடக்கும். பொதுவாக கால்சியம் அப்படிங்கிறது மண்ணில் எட்டு நாளைக்கு மேலே இருக்காது. ஹைலி ஹைக்ராஸ்கோபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. கையில் எடுத்து பிடிச்சா கூட காற்றுலேயே கரையக்கூடியது கால்சியம் நைட்ரேட். நைட்ரஜன் கலந்த கால்சியம் அப்படிங்கிறது தான் மார்க்கெட் அவைலபிளாக இருக்கக்கூடியது. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இதுலேயே வந்து C N plus boron அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. போரானேட்டட் ஆயில் கோட்டட் C N இருக்குது, போரானேட்டட் கால்சியம் நைட்ரேட் தனியாக இருக்குது. போரான் C N அப்படிங்கிறது ட்ரிப்ளே விடலாம். ரெண்டுமே இந்த டைமில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் காயில் வந்து அடியில் கருப்படிக்கிறது அப்படிங்கிறது அதிகமான பிரச்சனை. ஏன்னா இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க கால்சியம் பற்றாக்குறை தான். சத்துக்களை உள்ளு இழுக்கிறதுல வந்து தாவரங்களுக்கு நிறைய இடங்களில் பிரச்சனை வருது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா கிளைமேட் ஒரு மாதிரி மந்தமாக இருக்கிறதுனால பெருசாக ஹீட் வர மாட்டேது, ஹீட் வரதுனால தண்ணி வெளியே போக மாட்டேது, கீழே இருந்து சத்துக்கள் மேலே எடுத்து போக மாட்டேது. ஓகே, இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணுறது அப்படி பார்த்தோம்னா சத்துக்களை எந்த அளவுக்கு வந்து கம்மியாக கொடுக்குறோம், அதிகமான அப்டேக் இருக்க மாதிரி கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ரெண்டு விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்தோம்னா வந்து ஏன் வந்து C N கூட போரான் சேர்க்குறாங்கன்னா சத்துக்களுக்காக சேர்க்கல. போரானு கூட C N சேர்க்கும் பொழுது போரான் வந்து அதிகமான C N எடுத்துகிட்டு போய் தாவரத்தில் சேர்க்கும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் நார்மல் C N கொடுக்கறத விட போரனேட்டட் C N கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. மழை காலங்களில் அளவு கம்மியாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கிளைமேட் மாறும் பொழுது சூழ்நிலை C N மட்டும் கொடுக்காம C N தனியாக கொடுக்கும் பொழுது அதிகமான அழுகல் வரும் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன ரீசன் பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். சிஎனை வெறும் சிஎனாக கொடுக்காம C N boron மாதிரி கொடுக்கலாம். இல்லை யாரால பார்த்தீங்கன்னா யாரால நைட்ரோபோர் அப்படின்னு சொல்லி ஒரு உரம் இருக்கும். அது நீங்கள் வேறு வழியாக கொடுக்கறது மூலமாக வந்து மண்ணோட மண்ணாக லைக் வந்து எப்படி சொல்றதுன்னா சாயில் அப்ளிகேஷனாக கொடுக்கறது மூலமாக இந்த பிரச்சனையை ஓரளவுக்கு சரி பண்ண முடியும். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா வந்து இதில் நம்ம கிராக்ஸை வந்து கால்சி பவர் அப்படின்னு சொல்லி ஒரு மாலிகுலுக்கு அதை பற்றி ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். கால்சியம் நைட்ரேட் கூட போரானு மற்ற ஆர்கானிக் காம்ப்ளெக்ஸு, ஜிங்க்கு, மைக்ரோநியூட்ரியன்ஸ் எல்லாமே கலந்த ஒரு வகையான கலவை. ஸோ மைக்ரோநியூட்ரியன்ஸ் அப்படிங்கிறதும் அது செலக்டர் வடிவத்தில் இருக்கிறதும் அப்படிங்கிறதும் கால்சியம் நைட்ரேட் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க எடிபிள் ஃபார்மில் செலக்டர் நியூட்ரனோட சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது அளவு கம்மி, ஆனால் நியூட்ரியன்ஸ் பெருசாக ஒர்க் பண்ணும். இந்த கான்செப்ட் அப்படிங்கிறது ஏன்னா மழை காலங்களில் அதிகப்படியாக நம்ம சீன் கொடுக்க முடியாது. அப்போ சீன் கொடுக்கும்பொழுது கால்சியம் கொடுக்க முடியாது, கால்சியம் கொடுக்கும்போது சில்னஸ் வந்துடும். அதனால் தாவரம் வந்து நோய்வாய்ப்பட வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த கால்சியம் ஒரு மாதிரி ப்ராடக்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மைல்டாக கொடுத்தா போதும், நியூட்ரன் அப்டேக்கிங்கில் அதிகமாக வேலை பார்க்கும். ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ அப்படிங்கிறது தான் பரிந்துரை. ஸோ அப்போ இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இது கூட இடிடிஏ வடிவத்தில் எடிபிள் ஃபார்மில் ஒரு தாவரத்தில் ஈஸியாக எடுத்துக்கூடிய வடிவத்தில் ஆர்கானிக் காம்ப்ளெக்ஸும் மற்ற மைக்ரோநியூட்ரனும் சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ். அடி உரங்களாக போகிற மாதிரி இருந்தால் ஒன்று நீங்கள் C N plus boron நீங்கள் கொடுக்கலாம், இல்லை கால்சியம் போரான் ஆயில் கோட்டட் சிஎனுக்கு கூட ஏராமலா காம்ப்ளெக்ஸ் கொடு ஏரா நைட்ரோபோர் கொடுக்கலாம். மூணாவது இந்த கிராக்ஸோட கால்சியம் கொடுக்கலாம். இந்த மூணும் நீங்கள் அடி உரங்களாக ட்ரிப்பில் கொடுக்க மாதிரி இருந்தால். ஃபோலியா ஸ்ப்ரேவே போகிற மாதிரி இருந்தீங்க இருந்தீங்க அப்படின்னா வந்து யாரால ஸ்டாப்பின்னு ஒரு மாலிகுல் இருக்கும் உங்களுக்கு தெரியும். ஸோ கால்சியம் ஆக்சைடு இருக்கக்கூடிய மாலிகுல் வந்து அந்த ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் நைட்ரஜன் ரெண்டுமே சேர்ந்தே வரும். அந்த ஸ்டாப்பிட் அப்படிங்கிறது லிட்டருக்கு அஞ்சு மில்லி நீங்கள் ஃபோலியா ஸ்ப்ரே கொடுக்கலாம். அப்போது நீங்கள் கீழேருந்து எடுத்துகிட்டு போகிறத விட கால்சியத்தை நீங்கள் லிக்விடாக கொடுக்குது அப்படிங்கிறது தாவரத்தில் பகுதியில் உள்ளே போக ஆரம்பிச்சிடும். அதிகமான இடங்களில் பெர்மியபிலிட்டி உள்ளே பூந்து தாவரத்துக்கு தேவையான எல்லா வகையான நியூட்ரியன் மால் ப்ராக்டிசஸ் இல்லாமல் தேவையான சத்துக்களை அந்த கால்சியம் கொடுத்துரும். அது மூலமாக காய் கருப்படிக்கிற பிரச்சனை குறையும், காய் குவாலிட்டி வரும், சைனிங் வரும், நல்லா பெருவாட்டு எடுக்கும். இன்னொன்று அந்த கால்சியத்து கூட போரான் மெக்னீசியம் இருக்கிறதுனால வந்து தாவரத்தோட மற்ற மகரந்த சேர்க்கைக்கோ மற்ற பகு பகுதிகளுக்கோ எந்த வகையிலும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. மழைக்காலங்களில் கால்சியம் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப அவசியம். ஆனால் கால்சியம் நைட்ரேட்டாக கொடுக்காம கால்சியம் நைட்ரேட் கூட இருக்கக்கூடிய மற்ற நியூட்ரியன்ஸ் கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை காலத்தினால குவாலிட்டி குறையிறது, மழை காலத்தினால தரம் குறையிறது, மழை காலத்தினால மகசூல் குறையிற இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மாற்று வழி அப்படிங்கிறது இந்த ரெண்டு வகையான உரங்களை உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது தான் வழி அப்படிங்கிறது இது மூலம் சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமேட்டிக் பிரச்சனை, இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்கு எப்படி வெளியே வருதுன்னு தெரியல, அது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா என்ன பிறகுனாலும் சரி, நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை உங்களுக்கு வீடியோவாக போட காத்திருக்கோம். வாங்க அடுத்த வீடியோ சந்திப்போம்.